ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனியற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தின வசன தியானத்திற்காக விஸ்த யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஒன்பது வரையிலும் உள்ள வசனங்களை வாசித்து ஒரு சில காரியங்களை நாம தியானிக்கப் போகிறோம். கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம். அங்கே இயேசுவின் தாயும் இயேசுவும் சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு சொல்கிறார், ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை. பிரியமானவர்களே, அவர் தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். கவனிங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று அந்த தாயார் சொல்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, அங்கே ஆறு கற்சாடிகள் இருந்தது. பாருங்க, இயேசு அவரிடத்தில் அந்த கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் நிரப்பினார்கள். அவர் அவர்களே நோக்கி, இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புகாரிடத்தில் கொண்டு போய் கொடுங்கள், அல்லங்கள் கொண்டு போங்கள் என்றார். பிரியமானவர்களே, அவர் ருசி பார்த்ததும் ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார்கள் பாருங்க. அதாவது பத்தாவது வசனம், எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பார். நீரே நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைப்பட்ட போது என்ன செய்யறதென்று கலங்கினார்கள். இயேசு வந்தபோது குறைவு நீங்கினது, நிறைவாக காணப்பட்டது. பிரியமானவர்கள், எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம்! திராட்ச அதாவது பச்சை தண்ணீரே தண்ணீரே திராட்சரசமாக்கி மாற்றினார். பெரிய அற்புதம் அல்லவா? நிச்சயமாகவே இயேசு ஆனவர் நம்ம வாழ்க்கையில் வரும்பொழுது நம்ம துக்கங்கள் எல்லாம் மாறும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். பிரியமானவர்களே, நம்ம கஷ்டங்கள் நீங்கிவிடும். ஆனபடினாலே கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமா? என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், ஆண்டவரே, கானாவூரில் அந்த அற்புதத்தை செய்த தேவன் நீரே, எங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டீரா? அப்பா, உம்மோட சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்க வாழ்க்கையில் அதிசயமான காரியங்களை காணச்சேங்க, அற்புதமான காரியங்களை காணச்சேங்கன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமென்.